என் அன்பு குழந்தையே, நாள்தோறும் உன்னை நான் பார்க்க வருகின்றேன். தினமுமே உனக்கு ஒரு வாக்குறுதியை தருகின்றேன். நடந்துவிடும், கிடைத்துவிடும், பயப்படாமல் இரு, பதற்றப்படாமல் இரு என்று சொல்லிவிட்டுத்தான் செல்கின்றேன். நீயும் அந்த நொடி நன்றி பெருமாளே என்று நன்றியும் கூறுகின்றாய். ஆனால் மறுநொடியே எதுவும் நடக்கவில்லை, இனி எப்போது நடக்கும் என்று சலித்துக் கொள்கின்றாய். சமயங்களில் இப்படித்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள் அப்பா, ஆனால் இங்கு எதுவுமே நடந்த பாடில்லை என்று என் மீது கோபமும் கொள்கின்றாய். பலரும் என்னை ஏமாற்றியதைப் போல், பலரும் என்னை கைவிட்டு போனதைப் போல் நீங்களும் என்னை கைவிட்டு விடாதீர்கள் அப்பா என்று மன்றாடுகின்றாய். எத்தனை நாட்களாக உங்களிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு காத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை கண் திறந்து பார்க்க மாட்டீர்களா அல்லது அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறீர்களா அப்பா என்று அதி கோபத்திற்கும் சென்று விடுகின்றாய். இதோ மகளே, என்னிடத்தில் அதிகமாக கோபத்தை கொண்டிருக்கும் உன்னிடம் பேசவே நான் வந்துள்ளேன். உன்னுடைய இந்த கோபத்திற்கு பதிலையும் நான் தருகின்றேன். உன்னுடைய இந்த கோபத்தினால் நான் கலங்கியும் விடமாட்டேன். உன்னுடைய அந்த கோபத்தில் உனக்கு என் மீது இருக்கும் உரிமையை நான் ரசிக்கின்றேன். ஒரு பிள்ளை தன்னுடைய தாயிடம் தானே உரிமையாக கோபம் கொள்ள முடியும், உரிமையாக சண்டையிடும், தனக்கு இது வேண்டும் என்று அடம் பிடித்து பிடிவாதமாக கேட்கும். அந்த உரிமையை உன்னிடத்தில் நான் எப்போதும் கொடுத்திருக்கின்றேன். நீயும் அந்த உரிமையை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு தைரியமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தாமதமாகும் போது கோபித்துக் கொள்கின்றாய். இதனால் வரையில் நான் உங்களை வணங்குகின்றேன், எனக்கு முதலில் முடித்துக் கொடுங்கள், அப்போதுதான் நம்பிக்கையோடு நான் வணங்குவேன் என்று முடிவுக்கும் கூட சில சமயங்களில் வந்து விடுகின்றாய். இது தவறு கண்மணி. சோதனை காலங்களிலும் கஷ்ட காலங்களிலும் தான் குருவின் துணையும் கடவுளின் துணையும் உனக்கு நிச்சயமாக தேவை. இந்த காலகட்டத்தில் என்னுடைய கைகளை விட்டு சென்று விடாதே. முன்னும் பின்னும் இறுக்கமாக என்னுடைய கைகளை பற்றிக்கொள். இந்த கைகளையும் நீ விட்டு சென்று விட்டால் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த வலி இன்னும் அதிகமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் என்னுடைய மடியில் வந்து அமர்ந்து கொள், என்னுடைய கைகளை பற்றிக்கொள், என்னுடைய சிறகுக்குள் வந்து உட்கார்ந்து கொள், என்னை உன்னுடைய தாயாக நினைத்துக்கொள். நான் உனக்கு எப்போதும் அரணாகவும் அன்பாகவும் இருப்பேன். உனது உணர்வுகள் எனக்கு புரிகின்றது மகளே. இப்போது நடக்கும் இந்த விஷயங்களையும் உன்னுடைய மனதிற்குள் நடக்கும் போராட்டங்களையும் யாரோடும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் உன்னுடைய மனதிற்குள்ளே வைத்துக் கொள்ளவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதோ இப்பொழுது நடந்துவிடும், இன்றோடு நடந்துவிடும், நாளையே நடந்துவிடும் என்றெல்லாம் காத்திருந்து காத்திருந்து ஏமாந்ததை போன்று உணர்கின்றாய். இனிமேல் நீ காத்துக் கொண்டிருக்காதே, இனி இது நடக்காது என்று உன்னை கேலி செய்தவர்களின் வார்த்தைகள் உன்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் தலைகுனிந்து நிற்கின்றாய். இத்தனைக்கும் காரணம் நான் தான் என்ற முடிவிற்கு வந்து விட்டாய். எத்தனை முறை உங்களிடம் கேட்டேன், இதுவரையில் எதுவுமே செய்து தரவில்லையே அப்பா என்று என் மீது கோபம் கொண்டு விட்டாய். உனது இந்த கோபத்திலும் ஒரு நியாயம் இருக்கின்றது கண்மணி. ஆனால் உன்னுடைய வாழ்வில் எதுவுமே நடக்கவில்லை என்று தானே கோபித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் எப்போதும் கூறுவதை போன்று இப்போதும் கூறுகிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. திரைக்கு பின்னால் எல்லா வேலைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய கண்களுக்கு புலப்படுவதற்கும் நீ உணர்வதற்கும் தான் சிறிது காலம் தேவைப்படுகின்றது. நான் உனக்கு வாக்களித்தபடி உன்னுடைய வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதை நான் கட்டாயம் செய்து தருவேன். பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அல்லது என்னிடம் சண்டையிட்டுக் கொண்டோ என்னுடன் கோபித்துக் கொண்டோ என்னுடனே இரு. என்னை விட்டு விலகிவிட மட்டும் நினைத்து விடாதே. நீ என்னோடு இருப்பதுதான் உனக்கு பாதுகாப்பு. இந்த வாழ்க்கை என்கின்ற பயணத்தில் நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல். ஆனால் ஒருபோதும் இங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடினால் வெற்றி. ஓடு மகளே, நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய அப்பா உனக்கு துணையாக உன்னுடனே வருவேன். நீ என் மீது கோபமே கொண்டாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ கொள்ளும் இந்த கோபத்தை மேலும் மேலும் ரசிப்பேன். இன்னும் அதிகமாக நான் உன்னை நேசிப்பேன். இன்னும் அதிகமாக நான் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு வேகம் எடுப்பேன். ஏனென்றால் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய தகப்பன். உன்னுடைய சந்தோஷத்தில் தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது. மகிழ்ந்திரு.
என் அன்பு குழந்தையே, இன்று இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நீ அதிர்ஷ்டசாலிதான். நாளை சுபமான நாளில் உன்னை தேடி ஒரு அற்புத செய்தி உன் மனம் நிறைக்க வருகின்றது. நாளை விடியலின் போதே அந்த செய்தியை நீ கேட்டுவிட்டு மன நிறைவுடன் சந்தோஷமாகவே எழுவாய். அந்த செய்தியை கேட்டவுடன் உன் மனதில் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். உன் வேண்டுதல் நிறைவேறி விட்டதாகவே நீ உணர்வாய். உன் வேண்டுதல் பூரணமாக நிறைவேறிவிட்டால் எத்தனை மனமகிழ்ச்சியை அடைவாயோ அதை நாளை காலையில் நிச்சயம் நீ உணரத்தான் போகிறாய். உன் எதிர்கால சந்தோஷத்திற்கு நாளை விடியல் ஒரு முன்னோட்டமாக அமையும். முழுமையாக இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்போதே இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளை விடியல் வரை காத்திரு. வாழ்வில் ஏற்றமும் இரக்கமும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என வருத்தப்படாதே. முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்போதெல்லாம் நீ ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நல்ல செய்திகள் வரும், இன்று நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடே எழுகின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்க யாரையேனும் இன்று சந்தித்து விடுவோமா? அவர்கள் மூலம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிப் போவாய். உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருகின்றாய். மறுபடியும் இதையே தான் செய்கின்றாய். உனக்கென்று ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை அனைத்தும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலை கொள்ளாதே என் செல்லமே. இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கப் போகின்றேன். உன் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வினை காணும் வழிகளையும் உனக்கு காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன் அப்பாவை என்னை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை உன் தீர்வை நோக்கி திருப்பி வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். ஒரு முறை உன் அப்பாவிடம் ஒரு கோரிக்கையை வைத்து விட்டாயானால் அதை நீ மறந்து விடலாம். நான் அந்த கோரிக்கைகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பேன். அதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான வழிகளை கண்டுபிடித்துக் கொடுப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து நிம்மதியாக உறங்கு. நம்பிக்கை.